ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் பார்க்க போகிறோம்.
அல்வா தான் இந்த தேங்காய் அல்வாய்க்கு
தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நூற்றி ஐம்பது கிராம் வந்துட்டு தேங்காயை வந்து துருவி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னாக்கா இருபது கிராம் வந்து சர்க்கரை வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு இனிப்பு வந்து அதிகமாக வேணும் அப்படின்னாக்கா நூற்றி முப்பது வரைக்கும் எடுத்துக்கோங்க. பட் நூறு நூற்றி இருபது வந்து சரியாக இருக்கும். இது வந்து பால் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு பால் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நான் வந்து பால் சேர்த்து செய்ய போகிறோம். ஸோ பால் சேர்த்து செய்யும் போது பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். பாதாம், பிஸ்தா, முந்திரி இது மூணுமே வச்சுருக்கேன். ரெண்டு ஏலக்காய் வச்சுருக்கேன். ஸோ இதுதான் வந்து இன்க்ரீடியன்ஸ். வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பாகு எடுத்துக்கலாம். ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு சர்க்கரையை சேர்த்துடலாம். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனா வந்து போதும். இவ்வளோ தண்ணி போதும். இதை நம்ம வந்து இப்போ பாகு எடுத்துக்கலாம். கடாயில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு தேங்காவை வந்து இதில் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. தேங்காவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து ட்ரையாக வறுத்துக்க வேண்டாம். அதே மாதிரி தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் எலசாக இருக்கணும். ரொம்ப முத்துன தேங்காவாக இருந்தால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், கடிக்கிறதுக்கு கச்சக் கச்சக்குன்னு இருக்கும். ஸோ இளம் தேங்காவாக இருந்தால் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நார்மலாக வந்து இளம் தேங்காவாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து இப்போ வந்து வறுப்ப வறுத்தாச்சு. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் வறுத்தீங்கன்னா போதும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பால் சேர்த்துக்கிறேன் நான். ஒரு அரை டம்ளர் பால் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த பாகில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் பால் வந்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அழுக்கு வந்து அது எடுத்துரும். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அழுக்கெல்லாம் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம பால் சேர்த்த உடனே இப்போ வடிகட்டிட்டு நம்ம வந்து ஒரு கம்பி பதம் எடுத்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து இந்த அழுக்கெல்லாம் வந்து வந்துருச்சு. வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இந்த பாகை வந்து நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த சர்க்கரை தண்ணியை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த பாத்திரத்தை வாஷ் பண்ணி இதுலேயே சேர்த்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா வந்து நல்லா வந்து வாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பால் சேர்த்துருக்கிறதுனால கம்பி பதம் எடுத்திருக்கோம். பால் வந்து சேர்க்காதவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து கம்பி பதம் பார்க்க தேவையில்லை. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா வடிகட்டிட்டு நம்ம ஃபஸ்ட்டு காமிச்சோம் இல்லையா, அந்த அழுக்கெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து தேங்காயில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, இந்த மாதிரி வந்து பதம் வந்து பிரியணும். ஸோ இதுதான் ஒரு கம்பி பதம். இந்த ப பதத்துக்கு வரும்போது நம்ம வந்து இறக்கிடலாம். சர்க்கரை பாகு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இது வந்து சேர்த்து தேங்காவை வந்து வறுத்து எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் வந்து ரொம்ப நேரம் வந்து நம்ம ஆற வைக்கவும் முடியாது. ஸோ சர்க்கரை பாகு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதை செய்யுங்க.
ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸும் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ வாசனை பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக இருக்குது. ரொம்ப சாஃப்டாக வேணும் அப்படின்னா இந்த பதத்தில் வந்து நீங்கள் எடுத்துடலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்து அல்வா பதம்னு சொல்லலாம். இந்த டைமில் நீங்கள் இறக்கி சேர்த்துக்கிட்டீங்கன்னாக்கா ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும். சுத்தமாக வந்து ட்ரையாக ஆகிடணும். ஸோ அந்த டைமில் நம்ம இறக்கும்பொழுது தான் வந்து நல்லா
இருக்கும்.
ஸோ இந்த ஸ்டேஜில் வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிவிடுங்க. சிம் பண்ணிவிட்டு செய்யுங்க. ஏலக்காய், நெய், தேங்காவோட வாசனை ஸோ எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டை விட இன்னும் நம்ம கெட்டியாயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம கிளற வேண்டாம், இறக்கிடலாம். ஸோ ஒரு பிளேட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நெய் தடவிட்டு சேர்த்துடலாம். ஸோ நல்லா நம்ம ஷேப்பாக வந்து இது பண்ணிட்டோம். இப்போ இது மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து சேர்த்துடலாம். ஸோ ட்ரை ஃப்ரூட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.